கோவில் நகரம் எனப்படும் கும்பகோணம் சோழ வளநாட்டின் தென்கரையில் அமைந்தங்களின் வரிசையில் 26வது தலமாகவும், காசி முதலான சிவத்தல வரிசையில் 11வது தலமாகவும் திருக்குடந்தை குடமூக்கு பாஸ்கர கஷேத்திரம் என்ற பெயரோடு விளங்கி வருகிறது. இத்திருக்கோயிலில் 18 சித்தர்களில் முதன்மையான சித்தரான கும்பமுனிவர் சித்தர் மேற்கு பிரகாரத்தில் அருள்பாலித்து வருகிறார். பிரதி குருவாரங்களிலும் பிரதி மாத ஆயில்ய நட்சத்திரத்திலும் பௌர்ணமி தினத்திலும் சித்தருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும், மார்கழி மாத ஆயில்ய நட்சத்திரத்தில் விசேஷ ஹோமம், அபிஷேக ஆராதனை மற்றும் உட்பிரகார வீதியுலாவும் சிறப்பாக நடைபெறுகிறது. நான்முகனால் பூஜிக்கப்பட்ட ஜீவ வித்துக்கள் நிரம்பிய அமிர்த கலசமானது பிரளய காலத்தில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் அடித்து வர அதனை கண்ட ஈசன் மாசி மாத மக நட்சத்திரத்தில் வேட்டுவம் உருவம் தாங்கி அம்பெய்தி அமிர்த கலசத்தை உடைத்தபோது அதன் மேல் செருகப்பட்டிருந்த மாவிலையானது இத்திருத்தலத்தில் விழுந்து வன்னிமரமானது. அதுவே இங்கு தலவிருட்சம். இந்த மரத்தடியில் இருக்கும் விநாயகர் வன்னிமர விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அதன் பின்னர் அமிர்த கலசத்தை லிங்கமாக்கி அதில் தன்னைத்தானே பூஜித்து கும்பத்தில் உறைந்ததால் ஆதி கும்பேஸ்வரர் என்றும் அமுதேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்.